அப்பா
வணக்கங்கள் எல்லாருக்கும்.
வணக்கங்கள். தென்கச்சி கோ. சுவாமிநாதன் அவருடைய இன்றொரு தகவல் பிரம்மம்.
பிரம்மம்.
தெரியும் தானே பிரம்மம் வேண்டாம் சொல்றேன்.
பிரம்மண்டா என்ன தெரியாது.
பிரம்ம
பிரம்மாண்டா படைப்பா?
இறைவன் பிரம்மம்.
ஆ ஆ ஆ
பாப்போம், பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மம் ஆகிறான் என்றொரு பெரியவர் பேசினார் ஒரு கோவிலிலே.
ம் ம் ஆ
தைத்தீரிய உபநிஷத்துக்கு அப்படி சொல்லுதான். தைத்திரிய உபநிடதங்கள் என்று கிடக்கு, உபநிடதங்கள் கிடக்கு தானே.
உபநிஷங்கள் இருக்குது தானே,
ஓ, வேதாந்தமும் உபநிடதங்கள் எல்லாம் கிடக்கு தானே. அது உள்ள உபநிடதம் சொல்லுது. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அது எப்படி பிரமத்தை அறிந்தவன் பிரம்மமாகிறான், சிங்கத்தை அறிந்தவன் சிங்கமாகிறான்? இப்படிப்பட்ட சந்தேகம் வருவது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
நார்மல்.
புலி அறிந்தவன் புலியாகிறான். <laughs> இது இயற்கை. இதற்கு பெரியவரே பதில் சொல்கிறார்.
ம்
சிங்கம் வேறு, நாம் வேறு.
ம்
அதனாலே பிரமத்தை அறிந்தவன் பிரம்மமாகிறான் என்பது விளக்கம். சரியா? இதை விளக்குவதற்கு ஒரு உபநிஷ கதை இருக்கிறது, நமக்கு தெரிந்த கதைதான்.
ம்
ஆனால் அதை வேறு அர்த்தத்தில் விளையாட்டாக சொல்லிக் கொண்டு இருக்கிறோம்.
ம்
ஒரு சமயம் ஒரு 10 நண்பர்கள் ஒரு காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தார்கள்.
ஆ
குறுக்கே நதி, அதை கடந்து அடுத்த பக்கம் செல்ல வேண்டும். எல்லோரும் ஒரு வழியில் அதை கடந்து சென்று விட்டார்கள். அங்கே போய் சேர்ந்ததும் எல்லோரும் பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டார்களா என்று எண்ணி பார்க்கிறான் அந்த கூட்டத் தலைவன்.
ம்
அவர்கள் மொத்தம் 10 பேர். ஆனால் இவன் எண்ணி பார்க்கும்போது 9 தான் வருகிறது. ஏனென்றால் அவன் தன்னை விட்டு விட்டு எண்ணி விட்டான். எதிரில் நின்றவர்களை மட்டும் எண்ணினான். ஐயோ 10வது ஆளை காணல் எங்கு என்று பதறினான். ஐயோ ஐயோ ஒரு தினம் விட்டுட்டோமே, தாண்டு போனானோ கடலுக்கு. சரி நீ இது நான் எண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு இன்னொருவன் வந்து எண்ணினான்.
ம்
அவனும் தன்னை விட்டு எண்ணினான். 9 தான் வருகிறது. எல்லோரும் கத்தாய் ஐயோ யாரிடா விட்டார்கள் என்று கத்தி ஒன்று இருக்கு. அந்த சமயத்தில் பெரியவர் அந்த பக்கமாக வந்த என்னடா விஷயம் என்று கேட்டார்.
ம் ஆ
10வது ஆளை 6 அடித்து கொண்டு போய் விட்டது ஐயா என்று சொல்லி அழுகுறாங்க.
ம்
சரியோ ஆளை சரி சரி இப்போ அழாதேங்க, இப்போ என்ன போ கொண்டு போனோன்னு நீ கொண்டு வர போதே, சரி அழாதேங்கோ என்று சொல்லி அந்த தலைவனை பார்த்து இப்படி வாருங்கள் என்றான்.
ம்
இப்போது என் முன்னால் ஒரு தரம் எண்ணுங்கள் என்றான்.
ம்
1 2 என்று ஆரம்பித்து 9 வந்து முடிக்கிறான். ஒருவன் பெரிய உடனே பெரியவன், நீ தான் அந்த 10வது ஆடா பேயா பேயான்னு சொல்லல, நான் தான் சொன்னேன், நீ தான் அந்த 10வது ஆள் என்கிற.
ம்
ஓ நான் தான் அது, நாம் தான் என்னை வேறு எங்கேயோ தேடிக்கொண்டிருந்தோம். அது என்ன நானே தேடிக்கொண்டிருக்கிறேன். அதுதான் வாழ்க்கை.
ம்
என்ன எங்கே கொண்டு வந்து முடிக்கிறேன் பார்த்தியோ?
ம்
அந்த பிரமன் நாம் தான். இப்படி ஒரு பெரிய உண்மையை விளக்குவதற்காக அப்படி ஒரு கதையை சொன்னார். சரி, இந்த விளையாட்டு இருக்கு, நாங்களும் விட்டுட்டுன்ற தெரியும்.
ம்
ஆனால் அதை நாம் வேறு விதமாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எப்படி தெரியுமோ?
ம்
ஒரு ஆற்றங்கரையில் ஒரு 10 பேர் முழித்து கொண்டிருந்தார்கள்.
ஆ
அந்த பக்கமாக ஒருவன் வந்தான். ஏன் இப்படி முழிக்கிறீர்கள் என்று கேட்டான்.
ம்
எங்களுக்கு நீச்சல் தெரியாது, நான் அழைத்து செல்கிறேன், நீங்கள் எல்லாம் அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனே ஆளுக்கு ஒரு ரூபா 10 ஆளுக்கு 1 ரூபாய் வீதம் 10 ரூபாய் எனக்கு கொடுக்க வேண்டும் என்றான்.
ம்.
சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். ஒரு ரூபா இருந்தால் 10 ரூபா வந்துடும். இவன் ஒவ்வொருத்தராக கையை பிடித்து மெதுவாக ஆற்றிலே இறக்கி அழைத்து கொண்டு போனான். 9 பேரை கரை செய்து விட்டான். 10வது ஆள் பாதி ஆற்றிலே போய் கொண்டிருக்கும் போது திடீரென்று வெள்ளம் வந்து விட்டது. பிடி நழுவி போய்விட்டது. கையை விட்டு விட்டான். வெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்டது. அவனை அழைத்து கொண்டு வந்தவன் நீச்சல் அடித்து தட்டு தடுமாறி கரைக்கு வந்து சேர்ந்து விட்டான்.
ம். ம்.
கரையில் இருந்தவர்களுக்கு இந்த விடயம் தெரியாது.
ம்.
இருந்தாலும் இவன் உடல் முழுவதும் நனைந்து அதிகமாக மூச்சு வாங்கி நின்று கொண்டிருந்தான்.
ம்.
ஏன் இப்படி மூச்சு வாங்குறாய், என்ன விடயம் என்று கேட்டார்கள்.
ம்.
அது ஒன்றுமில்லை, நீங்கள் கொடுக்க வேண்டிய 10 ரூபாயில் ஒரு 10 ரூபா குறைந்து விட்ட, 1 ரூபா குறைஞ்சி விட்டதா, அவ்வளோதான். அது ஒன்றுமில்லை, ஒரு 1 ரூபா குறைஞ்சி அதுதான் அதான் மூச்சு வாங்க. அந்த நியூஸு கூட்டங்களுக்கு என்னென்ன விளங்கி இருக்காது. சரி, அப்போ 1 ரூபாய் குறைஞ்சது பரவாயில்ல, 9 ரூபா கொடுத்துட்டு போயிருக்கிறோம். அது உனக்கு வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அப்படித்தான் எங்களை ஆக்கள் நிலைமை. ஐயோ, நல்ல விஷயங்களை தான் சொல்லுறேன். என்ன
ம். தென்கச்சி கோ. சுவாமிநாதன் இறந்து போனார் என்ன அவர்?
தென்கச்சி சுவாமி இறந்துட்டேன். நான் அவர்கிட்ட கதைகளை கேட்டால் அவர் நைஸாக கதை பேசி காய்ச்சி போட்டு இந்த வடிவா சொல்லுவார், கடைசி கதையை சொல்லுவார், நல்லா சிரிக்கலாம்.
ம்.
எனக்கு சரியா நான் சின்னலேருந்து கேட்குறேன் இவற்றை.
ஆ.
முந்தைய மாநில செய்தி என்று இந்தியா மாநில செய்தி எனக்கு ஓ ஐயோ போய் அடிச்சுப்பார் யூடியூப்பில் வேறு முழுக்கோ.
வாய்ஸ் எல்லாம் இவர்ட்ட வாய்ஸ் எல்லாம் இருக்குதா? வாய்ஸ் கதையை. ஆ.
அவர்கிட்ட கதை எல்லாமே நல்ல குரல், அவர்கிட்ட கதை கேட்க ஆசையாக இருக்கும். முந்தி மாநில செய்தி முடிஞ்சோன காலம் ஏழை காலுக்கு இவற்றை தென்கச்சி சுவாமிநாதன் இன்று உதவலண்டு போகும்.
ஆ.
அவர் ஷோட்டாக ஒரு கதை சொல்லுவார்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு கதை சொல்லி கொண்டே இருப்பார். கேட்க நல்லா இருக்கும்.
இப்போ அவரை நாங்கள் மரணத்துக்கு பிறகு இப்போ நாங்கள் அவரை அன்று நாங்கள் ட்ரெயினுக்குள்ள அந்த மிஸ்டர் பீன் சார் இதை பார்த்து சிரிச்ச மாதிரி
இப்போ நாங்கள் ஓ அவரை பார்த்து சிரிச்ச மாதிரி ஐயோ அதையும் போட்டு உங்களை சிரிக்க பண்ணி அதான் மக்களை இந்த வலுப்பு பஞ்சு தெரியாமல் கொண்டு வரவுக்கு இத்தனை வழிகள் இருக்கு.
செய்கிறாங்க.
சரி, நாங்கள்
மனிதர்கள் எல்லாமே மகிழ்ச்சியை தானே தேடுறாங்க முருகன்.
மகிழ்ச்சியை தான் தர்றாங்க. மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
என்னத்தை தேடுறீங்க நீங்கள் என்றதை கொமெண்ட்ஸில் போடுங்க.
மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, நிம்மதியை நீங்கள் என்னதை தேடுறீங்க?
ம். அதை
முருகனே சின்னாவுமே
கமெண்ட்ஸில் போடுங்க. ம்.
போடுங்கள். யாரை தேடுகிறீர்கள், என்னத்தை தேடுகிறீர்கள், எது கிடைத்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள்?
ம்.
போடுங்கள் கொமெண்ட்ஸில் பார்ப்போம்.
ம்.
ரைட், நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம். வணக்கங்கள்.